Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு variety rice தான் பார்க்க போகிறோம். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, சும்மா அருமையாக ஒரு பார்த்த உடனே அப்படி சாப்பிடணும் போல ஈர்ப்பாக அந்த அளவுக்கு நல்லா அருமையாக ஒரு விதமான பொருட்கள்லாம் போட்டு, அதுவும் மசாலா பொருட்கள்லாம் ரொம்ப குறைச்சி போட்டு, நீங்கள் விரும்பின மாதிரி அந்த கசகசன் மசாலா இல்லாமல் நல்ல நீட்டான மசாலாவை போட்டு அருமையாக இன்னைக்கு ஒரு ரைஸ் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம variety rice வந்து ஒரு வித்தியாசமானது, பொருட்களும் வித்தியாசமானது, அதோட சுவையும் இன்னைக்கு வித்தியாசமாக தான் இருக்கும். இப்போ இன்னைக்கு நம்ம இதில் சேர்க்கக்கூடிய பொருட்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா, பஞ்சவர்ண பச்சைக்கிளி. அந்த பஞ்சவர்ண பச்சைக்கிளி வந்து என்னென்ன கர நிறத்துல இருக்குமோ அந்த மாதிரி பொருட்களை தான் இன்னைக்கு நம்ம இந்த காய்கறியா இதுல போட்டு பண்ண போறோம். இது நீங்க வீடியோ பார்க்கும்போதே உங்களுக்கு அந்த அளவுக்கு அருமையா இருக்கும். நீங்க வெளியில வாங்கி சாப்பிட்ருப்பீங்க, ஆனா இந்த மாதிரி சுவை வந்து நீங்க வீட்லயேவும் ரொம்ப அருமையா செஞ்சு சாப்பிடக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு நல்லா அமைஞ்சியும். நீங்க வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்குவீங்க. வாங்க அதை எப்படி செய்யலாம்னு பார்ப்போம். லஞ்ச் பாக்ஸுக்கு குழந்தைகளுக்கு பிடிச்ச மாதிரியும் நமக்கு பிடிச்ச மாதிரியும் தான் செய்ய போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக புதினா தழை அதையும் இதில் சேர்த்துட்டு, அதே அளவுக்கு மல்லித்தழை, ரெண்டு கொத்து கருவேப்பிலை அதையும் நல்லா உருவி உள்ளே சேர்த்துட்டு, மூணே மூணு பச்சை மிளகா சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொஞ்சம் பேஸ்ட் பதத்துக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கிறணும். இந்த அளவுக்கு புதினா மல்லித்தழையும் அந்த பச்சை மிளகா பேஸ்ட்டும் அரைச்சி தனியாக ஒரு இதில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து அந்த variety rice செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு மூணு டேபிள் ஸ்பூனு எல்லாமே கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எந்த எண்ணெய் பிடிக்குமோ அந்த எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லேசாக எண்ணெய் சூடாகட்டும். இப்போ தாளிப்புக்கு சின்னதாக ஒரு பட்டை, ஒரு அரை டீஸ்பூனு ஜீரகம், ஒரு நாலு கிராம்பு, ஒரு அன்னாச்சி பூ ஸ்டாரு, ஒரு மூணு ஏலக்காய், ஒரு எட்டு முந்திரி பருப்பு, சின்னதாக பிரிஞ்சி இலை எல்லாத்தையுமே இந்த எண்ணெய் சூடானோடனே இதில் போட்டு லேசாக வறுத்து விட்டுக்கோங்க. அடுப்பு அடுப்பு வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். மசாலா பொருட்கள் நல்லா இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்ச உடனே ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை எடுத்து நல்லா நீட்டை வாக்கில் வெட்டி அதையும் நம்ம இந்த இடத்துல சேர்த்துடலாம். சிறுசாக இருந்தால் ரெண்டு, பெருசாக இருந்தால் ஒரே வெங்காயம் போதும். குழச்சி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வெங்காயத்தை போட்டு நல்லா ஒரு கால்வாசி வதங்கின உடனே நம்ம அடுத்து அந்த காய்கறி எல்லாம் சேர்க்க போகிறோம். கேரட்டு ஒரு சின்னதாக ஒரு கேரட் எடுத்து நல்லா அந்த அளவுக்கு பொடுசாக நல்லா நறுக்கி வச்சுக்கிறணும். பீன்ஸு ஒரு நாலு பீன்ஸ் எடுத்து நல்லா அந்த அளவுக்கு நல்லா பொடுசாக அதையும் நறுக்கி வச்சுக்கிறணும். எல்லாமே சுத்தம் பண்ணி க்ளீன் பண்ணி தான் நறுக்கி வச்சுக்கிறணும். இது குடமிளகா. குடமிளகா வந்து ரெட் கலரு, ரெட் கலரே வாங்கி ஒரு அரை மிளகாயை நல்லா பொடுசாக வெட்டி வச்சுக்கோங்க. இது பச்சை குடமிளகா, அதையும் வெட்டி வச்சுக்கோங்க. இது வந்து நம்ம ஸ்வீட் கார்ன் தான். இது பச்சையாக வாங்கி அவிச்சிட்டு இந்த அளவுக்கு அதை எடுத்து இதில் எல்லாத்தையுமே நம்ம இந்த வெங்காயம் வதங்கினதோடு சேர்த்து எல்லாத்தையுமே உள்ளே சேர்த்துடலாம்.
சேர்த்து அதையும் சேர்த்து நல்லா வதக்கி கொடுங்க. இந்த எண்ணெயிலே வதங்கட்டும். இது பச்சை பட்டாணி நான் வந்து ஊற வச்சு அவிச்சு தான் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் பச்சையாக இருந்தால் கூட அதை நீங்கள் உடனே தொலியை உரிச்சு சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு இருபத்தஞ்சி கிராம், அதையும் இந்த இடத்துல உள்ள சேர்த்துடலாம். இப்போ நம்ம இந்த வெஜிடபிளுக்கு தேவையான உப்பு ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் லேசாக சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா ஒரு தடவை நல்லா கலந்து விட்ருங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த காய் வேகட்டும். இப்போ நம்ம காய்கறியெல்லாம் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வெந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வெந்த உடனே அரைச்சி வச்சிருக்கக்கூடிய அந்த பச்சை பேஸ்ட்டை நம்ம இந்த இடத்துல சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதோட நல்லா விரைவு கொடுத்து அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு விரைவு கொடுத்துடலாம். எல்லாத்தையுமே நல்லா அந்த காய்கறியோட கலந்து வர மாதிரி நல்லா விரைவு கொடுங்க. நம்ம இன்னைக்கு வந்து பாஸ்மதி ரைஸ் எடுத்து நல்லா கூடுதலான தண்ணி வச்சு உப்பு போட்டு எப்பயும் போல் அதில் புதினாவும் மல்லித்தழையும் போட்டு நல்லா வேக வச்சு நல்லா வடித்து சாதத்தை ஆற வச்சு எடுத்திருக்கோம். இதை வந்து நம்ம இந்த இடத்துல சேர்த்துக்கிறலாம். இது இப்போ நம்ம வந்து ரெண்டு பேர் சாப்பிட்ற மாதிரி அளவு எடுத்திருக்கோம். எல்லா சாதத்தையுமே எல்லா சோறையுமே இதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு அவ்வளோதான். அடுப்பை வந்து ரொம்பையும் லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும், ஹை ஃப்ளேமில் வேண்டாம். இது அப்படியே பொத்து நாக்கில் நல்லா கிளறி கொடுத்துருங்க. அதை நம்ம பேஸ்ட் போட்டு ஒரு நிமிஷம் கழித்து அந்த அரிசியை அரிசி சோறை போட்டு நம்ம அப்படியேவும் நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். இப்போ நம்ம இந்த ரைஸில் கடைசியாக ஒரு அரை டீஸ்பூனு மிளகுத்தூள் அப்படி சேர்த்தோம்னா நமக்கு நல்லா அருமையான ஒரு மணமான சுவையில் கிடைக்கும். அது காரம் வந்து ஏற்கனவே நம்ம மூணு பச்சை மிளகா தான் சேர்த்துருக்கோம். அந்த காரம் நம்ம வந்து ஈக்குவல் பண்ணிக்கலாம். எவ்வளோ வேணுமோ அதை கூட்டி குறைச்சி போட்டுக்கலாம். அவ்வளோதான், நமக்கு ஒரு ரைஸ் தயாராகிருச்சு. நல்லா அருமையான ஒரு வெரைட்டி ரைஸ்லேயும் நல்லா சத்தானது. எல்லா இன்க்ரீடியன்ஸும் வந்து எல்லா பொருட்களும் வந்து நம்ம நார்மலாக சாப்பிடக்கூடிய ஒரு சத்தான பொருட்கள் தான். அவ்வளோதான். இந்த நேரத்தில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இன்றைக்கி நம்ம tea kadai kitchen சொந்தங்களுக்கு இன்றைக்கி ஒரு அருமையான வெரைட்டி ரைஸு எப்படியெல்லாம் தயார் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் பொருட்கள்லாம் எந்த அளவில் போட்டு எப்படியெல்லாம் தயார் பண்ணுறதுலாம் நீங்கள் வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுப்பீங்க. நல்லா அருமையாக அம்சமாக நல்லா கச்சிதமாக கன கச்சிதமாக நல்லா ஒரு ரைஸ் தயாராகிருக்கு. நல்லா உதிரி உதிரியாகவும் எல்லாத்துக்குமே பிடிக்கும். நம்ம இதை சாப்பிட்டு பார்ப்போம். நல்லா அருமையாக பஞ்சவர்ண பச்சைக்கிளி ரைஸ் நல்லா அருமையாக இருக்குது. இந்த பஞ்சவர்ண பச்சைக்கிளி ரைஸை பொறுத்த அளவில் வந்து அந்த டேஸ்ட் பார்த்தீங்கன்னா சும்மா அதெல்லாம் வந்து ரெண்டு பேருக்குன்னு சொல்லியிருக்கோம், ஆனால் ஒரு ஆளுக்கு தான் அதுதான் சரியாக இருக்கும். ஒரு ஆள் விட வச்சிட்டோம்னா ஒரு ஆள் காலி பண்ணிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு நல்லா அருமையாக இருக்குது. டேஸ்ட் அந்த காரத்துக்கு அந்த மிளகு பொடி தூரம் அதுதான் வந்து இதில் வந்து நல்லா எடுத்து கொடுக்கும். காரம் வந்து நீங்கள் தேவை தக்கன மிளகு பொடி போட்டோம்னாலே நல்லா அம்சமாக அருமையாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ரெடி பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை நம்ம கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.